நம்ம அபிஷேக் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஜிம்பாப்வே டீம் அலற விட்டுருக்காருங்க. ஒரே ஓவரில் 28 ரன் ஸ்கோர் பண்ணிருப்பாரு. வாங்க அதை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வே T20 சீரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய மேட்சை பொறுத்த வரைக்கும் டாஸ் வின் பண்ணது நம்ம இந்தியன் டீம் தாங்க. நேற்றுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து நடந்துச்சு. நேற்றைய மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமா ப்ளே பண்ணி 12 ரன் அந்த மேட்சை தோத்துட்டாங்க. நேற்றைய மேட்ச்ல தான் நம்ம அபிஷேக் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா டெபியூ பண்ணாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ் தாங்க. இந்த மேட்ச்ல வந்து செஞ்சுரியா அடிச்சுட்டு போவாரு. போன மேட்ச்ல நம்ம சுப்மன் கில் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாருங்க. தேவையே இல்லாம சேசிங் எடுத்தாரு. அந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிச் தான். ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆடுற டீம் தான் அதிக தடவை வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதை நினைச்சு தாங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து எடுத்தாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. 234 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. போன மேட்சை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மொத்தமே 230 ரன் கூட அடிக்கலங்க. ஆனா இந்த மேட்ச்ல நம்ம இந்தியன் டீம் மட்டுமே 234 ரன் ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. நம்ம அபிஷேக் சர்மா பாத்தீங்கன்னா 47 பால்ல செஞ்சுரி அடிச்சிருப்பாருங்க. 46 பால்ல செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. செஞ்சுரி அடிச்சு அடுத்த பால் அவுட் ஆயிருப்பாரு. இதுதான்ப்பா இந்தியன் டீம் அப்படிங்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஜிம்பாப்வே டீமே மொத்தமா அலற விட்டாங்க நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம். ஒரு பக்கம் அபிஷேக் சர்மா அடிச்சார் அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து அடிச்சாரு. இன்னொரு பக்கம் நம்ம ரிங்கு சிங் 22 பால்ல 48 ரன் அடிச்சிட்டு போனாரு. போன மேட்ச்ல நம்ம அபிஷேக் சர்மாவும் டக் அவுட், ரிங்கு சிங்கும் டக் அவுட். ஆனா இந்த மேட்ச்ல அபிஷேக் சர்மா செஞ்சுரி, நம்ம ரிங்கு சிங் 22 பால் 48 போட்டு பொளந்து எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்தியன் டீமோட பெஸ்ட் ஓப்பனரா இருக்கிறதுக்கு அபிஷேக் சர்மாவுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. சரி ஓகே, இந்த இன்னிங்ஸ்ல நம்ம அபிஷேக் சர்மாவோட பேட்டிங்கை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.